Hi my family, நான் தான் உங்கள் விஜிமினு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து D-Mart போயிருந்தோம். ஸோ டிமார்ட்டில் நான் என்னென்ன பொருள் வாங்கினேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த ரெண்டு பேக் வாங்கி வந்திருக்கேன். ஸோ என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் டிஷ்யூ பேப்பர் வாங்கினேன். இது வந்து நான் பாப்பாக்காக வாங்கினேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, இது வந்து ஆஃப் கேஜி வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு கல்லுப்பு. என்கிட்ட கல்லுப்பு காலி ஆயிடுச்சு, அதனால் வந்து கல்லுப்பு வாங்கியிருந்தேன். என்ன பிராண்டு பார்த்திங்கன்னா டாடா சால்ட். நெக்ஸ்ட் வந்து பொட்டுக்கடலை, இது வந்து ஆஃப் கேஜி தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து இந்த கவர் இருக்கும் அங்கே D-Martல வந்து ஆஃப் கேஜி ஒன் கேஜி அந்த மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து போட்டு எடை போட்டு கரெக்டாக அவங்க வந்து லேபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து மைசூர் சாண்டல் சோப்பு எங்களுக்காக வாங்கினது. நாங்கள் வந்து மைசூர் சாண்டல் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த சோப்பு வந்து நாலு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து விம், நான் வந்து பாத்திரம் விளக்கறதுக்கு சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். லிக்விட் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லிக்விட் பார்த்திங்கன்னா உடனே காலி ஆகிற மாதிரி எனக்கு ஆகுது. அதனால தான் லிக்விட் வாங்கலை. அப்புறம் வந்து மெயினாக ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கே காணும், மெயினாக இந்த விளக்கு ஒன்று வாங்கினேன். ஆக்சுவலாக இது வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக நான் வாங்கினேன் இந்த விளக்கு. இதோடைய தாம்பழத்தட்டு எங்கே ம் இது இருக்குது பாருங்கள். தாம்பல் தட்டும் இந்த விளக்கும் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக இது வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக வாங்கினேன். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இது கீழே பார்த்தீங்கன்னா ஆமை மாதிரி இருக்கும், ஆமை தான் அது செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இது என்னடா கொண்டக்கடலை. கொண்டக்கடலை வந்து பாப்பாவுக்கு அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி அவள் சாப்பிடுவாள். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கொண்டக்கடலை வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த கயிறு, இந்த கயிறு எதுக்குன்னா துணி காய போட தான். ஆக்சுவலாக வந்து நாங்கள் துணி காய போடுறதுக்கு ஒரு இன்னொரு கயிறு வாங்கியிருந்தோம். அது வந்து சரியே கிடையாது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கி போன மாதிரி ஆகிடுது. அதனால அந்த கயிறு வேணாம், இந்த மாதிரி ஒயர் டைப்பில் வாங்கியிருக்கேன். ஸோ இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படின்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இது ஆக்சுவலாக என்கிட்ட வந்து தாளிக்கிறது இருக்குது. அது வந்து சில்வரில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்தது. சரி ஓகே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஸோ அதனால் இது வாங்கியிருந்தேன். இது சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பச்சைப்பருப்பு. பச்சைப்பருப்பு வந்து அவிச்சியும் சாப்பிட்லாம். இதுவும் ஹெல்த்துக்கு, பாப்பாக்காக தான் இது நான் வாங்கினேன். அப்புறம் இந்த ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் ஸ்பூன் வாங்குறதே கிடையாது. இந்த பாப்பா என்ன பண்ணால் ஸ்பூன் வேணும், அங்கே விளையாடிட்டே இருந்தாளா, சரி சொல்லிட்டு அவள் போய் இதை எடுத்துகிட்டு வந்துட்டா. சரி ஓகே இதுலேருந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இந்த மாதிரி ஒரு ரெண்டு எடுத்தோம். அது பாப்பாக்காக தான் எடுத்தோம். அப்புறம் வந்து ஒரு நல்லெண்ணெய் பாக்கெட் ஒன்று எடுத்தோம்.
D-Mart போனாலே கம்மியான பொருள் வாங்கலான்னு தான் போவோம். ஆனால் அங்கே பார்க்கும்போது இந்த பொருள் ஐயோ இந்த பொருள் எடுத்துக்கலாம், இந்த விலை இப்போ கம்மியாக இருக்குது, இந்த பொருள் எடுத்து. ஆனால் பில்லு பார்த்திங்கன்னா அது போயிடும், ஏகப்பட்ட பில்லு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பேஸ்ட்டு வாங்கணும். ஸோ இது வந்து காம்போ, இதில் வந்து நாலு இருக்கும். ஸோ பேஸ்ட்டு ஸோ நம்ம வந்து அப்பப்போ அடிக்கடி வாங்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா எதுக்காகனா பாப்பாக்காக தான், ஃபுட்டு ஊட்டுறதுக்காக. எனக்கு பிடிச்சிருந்தது இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரம் எதனா பார்த்தனாலே எடுத்துருவேன். எனக்கு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, சரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துருந்தேன். இது உள்ளே பார்த்திங்கன்னா ஆப்பிள் மாதிரி பிக்லாம் இருக்கா, அந்த மாதிரி நல்லா இது பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த டவல், இந்த டவல் எதுக்காகனா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கார் துடைக்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த டவல் நான் வந்து கிச்சன் துடைக்கவும் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இது மாதிரி மூணு டவல் வாங்கினேன். இதில் ஒன்று எடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ரெண்டு டவல் இருக்கா, ஒன்று நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூம் ஸ்ப்ரே. இந்த ரூம் ஸ்ப்ரே வந்து எப்பயுமே நான் ரூம் ஸ்ப்ரே வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா இந்த மழை டைமுக்கு அதுக்கும் ரூமெல்லாம் ஒரு மாதிரி ஈர வாசனை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ரூம் ஸ்ப்ரே வாங்கினேன். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த சில்வர் ஸ்பூனு, ஆக்சுவலாக இருந்த ஸ்பூன் வந்து எங்கள் அம்மா வந்து மேலே கட்டி போட்டுட்டாங்க, அதனால் நான் இந்த ஸ்பூன் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம், இந்த எள்ளுருண்டை மாதிரிலாம் இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி எள்ளுருண்டை பர்பி அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து ஒரு பேக்கெட்டில் வைத்தாங்க, நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று வாங்கி, ஆக்சுவலாக இதுலேருந்து ரெண்டு காலி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த குக்கர் தான். ஏன்னா அந்த குக்கர் வந்து என்கிட்ட குக்கர் இருக்குது, பட் ஆனால் இந்த குக்கர் நல்லா இருந்ததுனால நான் வாங்கினேன். பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான், சின்ன டைப் தான். ஸோ இது வந்து டூ ரெண்டு லிட்ரு குக்கர், இது நல்லா இருந்துச்சு. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வந்து பெனாயிலும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு லைசால் அது வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பொருளெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிமுல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.